கவனிக்கும் பொழுது இதை எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு கவனித்தல் தன்மை வந்து நம்ம வந்து அதாவது கவனித்தல் தன்மை வந்து அதை ரெமெடி எடுக்கும்போது அந்த சூழ்நிலை உடனே மாறுவதை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து எல்லா அனுபவங்களும் இது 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 போடுவதற்கான காரணம் என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உலகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திரும்ப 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 செய்து பழகுதல். அதனால தான் நம்ம என்ன சொல்லிக்கணும், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் அப்படின்னு. அப்போது முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, வளர்ச்சி அப்படின்ற மாதிரி நாம் இந்த நாலு விஷயம், அதாவது நம்ம டிஎன்ஏலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்மளுடைய இந்த தளத்தில் நீங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே உள்ளாக்குனதுக்கு காரணம் என்னென்னா, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருத்தல். ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உள்ளாக்குவதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால்